ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீப அப்பம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா 3-4 தடவை கழுவிட்டு பாருங்கள், 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். நல்லா இது வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு அப்படியே தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டு வரலாம். ஏன்னா இது வெல்லம் மறுபடியும் சேர்க்கணும். அரைச்ச பின்னாடி நான் இதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கல் மண் தூசி எதுவும் இல்லாதது. இது மாதிரி கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டாலும் அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்டவ்வில் வச்சு கரைச்சி வடிகட்டி இதில் ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதோட 3 ஏலக்காயை நான் சேர்க்குறேன். 2 பழம், நீங்கள் எந்த வாழைப்பழம் சேர்த்தாலும் பெருசாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. இதையும் போட்டு இதில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் ஒரு பிஞ்சு உப்பு வந்து சேர்க்குறேன். இது வந்து இனிப்பு சுவையை கூட்டுறதுக்காக நான் சேர்க்குறேன். ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா சேர்க்குறேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். கெட்டியமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரையை போட்டேன். வெள்ளை கரைசல் போட்டோம்னா ஏன்னா அந்த பாகு தண்ணி அதிகமாக இருக்கும், கரெக்டாக இருந்திருக்கும். எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுற. இதோட துருவி வச்ச தேங்காயை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வில் எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். அதுலேயே எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா தேங்காயை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உடச்சி திருவி போட்டால் நல்லாவே ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதை அப்படியே அரிசியிலே போட்டு அரைச்சும் செய்யலாம். நான் வந்து துருவி எடுத்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இப்படி இருக்கணும். இப்போ நம்ம செஞ்சிடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இதில் அப்படியே விட்டுடலாம் மாவை. பாருங்க, அதாவே நல்லா எலும்பி வந்துடும். ஊற்றின உடனே அப்படியே புஷ்ஷுன்னு எலும்பி வந்துருச்சு. திருப்பி போட்டுடலாம். 2-3 கூட எண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சுக்கலாம். நிறைய அரிசி ஆட்டினா அது மாதிரி செஞ்சு எடுத்துடலாம். இது கம்மி தான். நல்லா மிதமான தீயில வச்சு செய்யுங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே எல்லாம் நல்லா வேகும். வெந்துருச்சு. இப்போ இதையே எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று ஊற்றிடலாம். இதுவும் நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ இதையும் திருப்பி போட்டுடலாம். இதுவும் வெந்துருச்சு. இதையும் எடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி நல்லா வந்திருக்கு. இருக்கிற மாவும் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு சுவையான கார்த்திகை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இந்த கார்த்திகை தீபத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. சுடுது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உள்ளெல்லாம் மெது மெதுன்னு மெது மெதுன்னு எப்படி நல்லா மேலே கிறிஸ் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முதல் வீடியோ பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.